புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில், தோழர் தமிழ் தேசிய போராளி தமிழரசன் அவருடைய பிறந்த நாளில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இருவரும் தலைவர்களுக்கும் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தி புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அதிகாரப்பூர்வ உட்கட்சி தேர்தல் தற்போது தொடங்கியிருக்கிறது. உட்கட்சி தேர்தலை நடத்தி முடிப்பதற்கான ஆயுத்த பணிகளில் தற்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி ஈடுபட்டு வருகிறது.
இப்போ பாஜகவோட எந்த காலத்துக்கும் கூட்டணி இல்லை என்று சொன்ன அதிமுக பாஜக இடையே கூட்டணியான உறுதியாகிறது. இந்த கூட்டணி நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இந்த கூட்டணி தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்குமான நன்மை பயக்கும் கூட்டணியாக இது இல்லை. இதனுடைய பலனை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் எவ்வாறு இந்த கூட்டணியை ஏற்கிறார்களா மறுக்கிறார்களா என்பதை சட்டமன்ற தேர்தலினுடைய தேர்தல் வெற்றிக்கு பிறகுதான் இது தெரிய வரும்.
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் பேசியிருக்கோம். அவங்க வந்து கூட்டணி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து சொல்றீங்க. அவங்க சேர்ந்தாங்கன்னா திமுக
நயினார் நாகேந்திரன் என்னுடைய இனிமையான நண்பர். அவருக்கு அந்த கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றதற்காக என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
கூட்டணி,
அவருடைய தனிப்பட்ட நயினார் நாகேந்திரனை நான் பாராட்டுகிறேன். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக அதிமுக பாரதிய ஜனதா இணைந்து ஆட்சியை பிடிப்போம் என்பதும் கூட்டணி ஆட்சி என்பதும் என்னை பொறுத்தவரையில் சாத்தியமில்லை. தமிழக மக்கள் எப்போதும் மதச்சார்பு இன்மையை கடைபிடிக்கக்கூடிய பக்குவம் பெற்ற புரிதல் உள்ள சமூகம் தமிழ் சமூகம். அதனால் மதத்தின் பெயரால் மக்களை அணிதிரட்டுகின்ற பாரதிய ஜனதாவை தமிழக மக்கள் ஒரு காலத்திலும் ஏற்க மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஏற்கிறார்களா இல்லையா என்பதை தேர்தலுடைய ரிசல்ட்டுக்கு பிறகுதான் தெரிய வரும்.
இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கூட்டணி அப்படின்றாங்க. திமுக தொடர்புங்களா?
நாங்கள் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற வெற்றி கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம். அந்த கூட்டணி தொடரும்.
இப்போ திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணியால பலம் பலவீனம் ஏற்படும். ஆனா இப்போ
திமுக கூட்டணி தொடர்ந்து வெற்றிகளை குவித்த கூட்டணி. அதனால் பாரதிய ஜனதா தலைமையில் அமையப்பட்டிருக்கிற இந்த கூட்டணியால் எங்கள் கூட்டணிக்கு எந்த சேதாரமும் இல்லை. எங்கள் வெற்றி கூட்டணி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வெற்றியை குவிக்கும்.
தொடர்ந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தாங்க.
அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு வலை வீசுகிற ஒரு யுத்தி.
நேற்று வந்து
பாரதிய ஜனதா இங்கு அப்படி ஆசையை காட்டி தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகளை தன் பக்கம் ஈர்த்து எப்படியாவது தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேரூன்ற அவர்கள் போடுகிற திட்டம் தமிழ்நாட்டில் பலிக்காது தற்போதைக்கு என்பதுதான் என்னுடைய அரசியல் புரிதல் பார்வை.
திமுக கூட்டணியிலும் ஆட்சியில் அதிகாரம் பங்குன்னு சொல்லி நேற்று பரபரப்பாக ஒரு போஸ்ட் ஒட்டப்பட்டிருக்கு காங்கிரஸ் சார்பா.
இதுவரையில் திமுகவின் தலைமை அப்படி எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடவில்லை. நன்றி, வணக்கம்.